முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் வயக்காட்டு தினமுழைத்து,
முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாதற்காக தினம் உழைத்து
மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடைய விவசாயி விவசாயி.
முத்தெடுத்து பிறர் வாழ விவசாயி விவசாயி.
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்?
என்ன வள இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேடு வெளிநாட்டில்,
ஒழுங்காய் பாடுபடு வயற்காட்டில், ஒழுங்காய்
ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில்.
உயரும் உங்கள் மதிப்பு வெளிநாட்டில். விவசாயி விவசாயி.
விவசாயி.
கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையா கருதாமல் பறவையில் எல்லோரும் ஒற்றுமை.
கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையா கருதாம எல்லோரும் ஒற்றுமையா,
பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி
பொறுப்பிலே பெரியோர்கள் சொன்னபடி
உழைத்தால் பெருகாதோ சாகுபடி. விவசாயி
விவசாயி.
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் என்னப்படி.
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் என்னப்படி.
பறக்க வேண்டும் ஒரே ஒரு சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை எனும் அந்த கொடி, பஞ்சம் இல்லை எனும் சத்துணவு கொடி. விவசாயி
விவசாயி.
விவசாயி கடவுள் என்னும் கண்டர ஒளி கண்டெடுத்த அவசாயி.
டேய் டேய் முட்டா போல ஆளு மண்டைக்கு உன் மூஞ்சிக்கு உங்க முகர கட்டையும் பாரு. நீ எல்லாம் சோத்த தின்றியா, சோத்த கொடுக்கிட்டு பிய்யா தின்றியா? என்ன வெக்கங்கட்ட முண்டை.
என்னடி என்னடி
ஒரு நல்ல பாட்டை ஒரு கவிஞன் எப்படி எழுதி வச்ச ஒரு பாட்டை, ஒரு விவசாய பாட்டை, எவ்வளோ ஒரு அவார்டு வாங்கின பாட்டை நீ என்ன வர்ற?
முட்டா சிரிக்கி என்ன சட்டி நக்கி முண்டை, என்ன என் பாட்டில் கிளை குடிச்சிட்ட?
ஆளு மண்டையும் மூஞ்சியும் பாரு. ஆ ஆ என்ன நீ உன் பாட்டுல நீ என்ன குறை இல்லை?
இல்ல தப்பு ஒரே
ஆ
பொழந்து எடுத்து விடுவேன்.
யார் நீ? அவரை போய் பொழக்கிறதுக்கு நான் ஏன் வரணும்?
உன்னைய தான் பொழக்க போறேன்.
என்ன என்ன இதுக்கு பொழக்கிற?
இல்லை என்னங்கிறேன், ஏன் கடுப்பா பேசுற?
பாட்டுல என்னையா பண்ண? ஏ இரியா, பாட்டுல என்ன பண்ண நீ?
பாட்டு விவசாயி படம், மருதகாசி எழுதுனது.
விவசாய பாட்டுன்னு தெரியும். எது
மருதகாசி எழுதுனது, TM Soundararajan பாடுனது.
யாரு எழுதினாலும் சரி, விவசாயம் விவசாயம்ன்றது முதுகெலும்பு மாதிரி. அந்த முதுகெலும்பை நீ கேவலப்படுத்துற மாதிரி பாடுறப்ப
இந்த விவசாயி படத்துல யார் நடிச்சாங்க தெரியுமா உனக்கு?
யாரு யாரு அவங்கெல்லாம் பிறக்க, அவங்கெல்லாம் நடிக்கும் போது நான் பிறக்கல.
யாரு? எம்ஜிஆர், KR விஜயாவும். நீ பிறக்கலையா? பாட்டு கேட்டு போயில ஏன் கேட்கல?
கேட்டது கூட இல்லைல.
சோத்த திங்கிறியா பிய்ய திங்கிறியா?
நீ சோத்த தின்றியா, சோத்த போட்டு தூமையா தின்றியா?
பாட்டை கேட்கணும். என்ன என்ன பாட்டுல தப்பு கண்டுபிடிச்சிட்ட?
ஆளு மண்டையிலையும் பாரு.
பொழந்து எடுத்து விடுவேன்.
என்னையா பண்ண? ஏய் இரியா, நீ முத என்னையா பண்ண நீ?
என்ன பண்ண?
என்ன கடவுள் என்ன
கடவுள் என்ன கண்டார் ஒளி கண்டெடுத்தா உச்சாரின்னு
ஏ சாமி தட்டத்துக்கு மூஞ்சில அடிச்சேன்னு வச்சுக்க.
என்ன அடிக்க?
கடவுள் என்ன கண்டாரு?
நீ சாந்து தொட்டு அடிக்க தொட்டிக்கு என் மம்பட்டி கண்ண சும்மா இருக்குமா?
யாரு உன் மம்பட்டி ஏய், நீ நினைக்கிற மாதிரி இது அசால்ட்டா உள்ள விட்டு போற விஷயம் கிடையாது.
உள்ள விட்டு டீசல் அளவு பாத்துருவேன். ஆறு நீ நினைக்கிற மாதிரி.
உன் மம்புட்டி கணையை இதுக்குள்ள விட்டேன்னு வச்சுக்கவே, உன் மம்புட்டி கணைக்கு தான் பிரச்சனை.
ஆறு உன் தட்டு உன் சட்டிக்கு தான் பிரச்சனை.
கடவுள் என்ன சரியா? கடவுள் என்ன முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி, இதுதான் பாட்டு.
என் பாட்டை கேட்கணும்.
கடவுள் என்ன கண்டாரியா? கண்டாலி மன தமிழ் வேற எப்படி கேட்டீங்க?
தமிழ் படிச்சிருக்கியா? உன்னை கண்டாரளி கேட்கலாமா? என் கூட பிறந்தது ஒரு பெண்ணுதான், என்னை கட்டிக்க போறது ஒரு பெண்ணுதான்.
கண்டிப்பா
ஈன்ற பொழுதில் பெரிது பக்கம் தன் மகனை சான்றோன என கேட்ட தாய் ஒரு பெண்ணுதாமா.
ஆமா.
முந்தி தவம் இருந்து 300 நாள் சுமந்து வயிறு வலிக்க பெத்தது பெத்த தாய் தான். தமிழை படிக்கணும், தமிழை பிரிச்சு பார்க்கணும்.
என்னண்டு எப்படி சேர்த்தெழுதுக, கோடிட்ட இரங்களை நிரப்புக, பொருத்துக, எல்லாமே பாணுமா.
பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக. பிள்ளை ஆங்கிலத்துல பிள்ளை இந்த பிளாங்க்ஸ் பேச விட்டு கேளு.
பாடத்துல வந்துருச்சு.
பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக படிச்சிருக்கியா?
படிச்சிருக்கேன், தெரியும்ல.
இலக்கணம் உனக்கு தெரியுமா? கஜட தபர ஞஞன ஞஞன ஞமன இல்ல, ஞஞன ஞமன எரல வளல.
நீங்க என்ன அதைத்தான் மயிர் நானும் சொன்னோம்.
கஜட தபர வல்லினம் ஞஞன ஞமன மெல்லினம் எரல வளல இடையினம்.
சரி சரி.
இப்ப Shanmuga plus Raja equal to Ram plus Das equal to Jaya plus Raj equal to Madan plus Raja equal to Koolu plus Sami equal to பூலுசாமின்றாத.
ஓஹோ. Shanmugaraja, Ramadoss, Jayaraj, Madanraj, Koolusamy.
இப்படி பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இருக்குல்ல, அதை பிரிக்க பார்க்கணும்.
அப்ப வேற பிரி.
கடவுள் என்னும் கண்டாரளின்னு கேட்கல, கடவுள் என்னும் கண்டு பிளஸ் அறவே பிளஸ் ஒளி சேர்த்து சொன்னா கண்டாரளி வரும்.
வேற. ஆனா பாட்டுல வந்து வேற மாதிரி தானே வருது.
அதான் சேர்க்கணும்.
ஏய், கடவுள் என்ன முதலாளி தானே வரும். நீ ஏன் கண்டு பிளஸ் அரை பிளஸ் ஓலின்ற?
படிக்கணும். வீட்டுல போய் படிக்க, செல்ல பார்க்க கூடாது, மொட்டை குடி படத்தை பார்க்க கூடாது.
மொட்டை குட்டி படத்தை நீ போய் பார்த்தாத என்ன ஏன் சொல்ற?
படிக்கணும், பெரட்டணும், புத்தகத்தை பெரட்டணும்.
ஒன்னைய மாதிரி சங்கத்துல போட்டு பரட்டினா நானும் பரட்டிட்டு தான் கிடக்கணும்.
தமிழன் என்று சொல்லடா தலையில இருந்து நில்லடான்னு முண்டாசு கவிஞர் பாரதியார் எழுதியிருக்காரு தெரியுமா?
அந்த தமிழை நாங்க பேசுறதுல தான் இருக்கோம். இப்ப என்ன அதுக்கு? இப்ப என்ன அதுக்கு?
அதை பிரிச்சு பார்க்கணும். கடவுள் என் கண்டாரில் உன்னை கேட்பனா?
கேட்க கூடாது, கேட்க கூடாது.
கண்டெடுத்த அவிசாரி உன்னை கேட்டனா? செவி பழுதா கண்டெடுத்த ஐயாம் சாரி.
ஐயாம் சார். ஏய் சரி வீரு, தமிழை வந்து இலக்கணத்தை படி படிங்க.
ஆமா
வள்ளினா மெல்லினா இடையனோ இடையில போட்டு பண்ணேனம்னு இப்போ தானே நீ பேசுன.
ஆமா,
ஐயம் சாரின்றதை வந்து ஆங்கில வார்த்தை, அதை எதுக்கு நீ சொல்ற?
உண்மைதான். ஏன் ஆங்கிலத்தை நீ பயன்படுத்தலையா?
நீ நாடகத்துல நாடக சங்கத்துல இருந்து எதுல வந்த?
வேன்ல வந்து.
வேனே ஆங்கிலம் தாண்டி.
ஏங்க நீங்க மேட நீங்க வந்து ஏங்க நீங்க வந்து ஏ இரியா, நீங்க இப்ப வந்து பேசுனது மேடையில, மேடையில தமிழை மட்டும் பேசு.
வேணுன்னு சொல்லக்கூடாது, சிற்றுந்து பேருந்துன்னு சொல்லணும். ஆங்கிலத்தை என்ன? ஆமா, மேடையில தமிழ் மட்டும் பேசுறதுக்குல்ல, எந்த இடத்துல எதை பயன்படுத்தணுமோ அதை பயன்படுத்தணும். இதுக்கு பேர் என்ன?
மைக்கு, ஒலிபெருக்கி.
மைக்கு இங்கிலீஷ் தான். அப்படி சொல்லு. ஒளிபெருக்கி தான் தமிழ். அப்படி ஒவ்வொருக்கும் தமிழை பிரிச்சு பார்க்க முடியாது.
ஆமா ஆமா.
காலையில தண்ணி பாய்ச்ச போனல, பாய்ச்சின தண்ணி 5 ஏக்கருக்கு பாய்ச்சிருக்கேன்.
6 6 நீ 5 ஏக்கருக்கு பார்த்துக்கிற.
நான் ஒரு விவசாய பெருங்குடி மகன். 5 ஏக்கருக்கு
பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லு.
பொருந்த சொல்லணும்.
நீ 1 ஏக்கருக்கு மேல உன்னால பாய்க்க முடியலைன்னு நீ ஏன்ட்ட கொடுத்துருக்க அந்த வயலைய?
நீ நோஞ்சவன் ஓஞ்சவனை பார்த்திருக்க.
யார்கிட்ட?
பாய்ச்சின தண்ணி எதுல கிடக்கணும்?
வயல்ல தானே கிடக்கணும்.
என் வயல்ல கிடக்கணும். நொப்பை மோட்டையை குத்தி விட்டு ஓ வயல்ல பாய்ச்சிட்டேன்.
இங்க இருங்க, தேவையெல்லாம் பேசக்கூடாது.
என்ன மயத்துக்கிட்டி பாய்ச்சினேன்?
எங்க அப்பனுக்கு மோட்டையை குத்தி விடுறது ஓட்டையை குத்தி விடுறதெல்லாம் எங்க அப்பனுக்கு தெரியவும் தெரியாது. அந்த மாதிரி கன்றாவியான விஷயத்தை நாங்க பண்ணவும் மாட்டோம்.
ஏன் தெரியாது? செஞ்சுட்டேன் அன்னைக்கு.
என்னதான் செஞ்சாங்க? உன்னை எதுக்கு போட்டு பண்ணாங்க?
ஏன் உன்னைய தூக்கி போட்டு இது பண்ணாங்க?
மண்டை ஆளு.
ஏன் வய பக்கத்துல தான் ஓ வய. எதுக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா ஓ வயல்ல நான் தண்ணி பாய்ச்சிருப்பேன்ல. மேற்கண்ணையும் துறப்பேன், கீழ்கண்ணையும் துறப்பேன்.
இங்க இருங்க, என் வயல்ல தண்ணி பாய்ச்சறதுக்கு என் மாமா மையன் இருக்கியா, என் அண்ணன் தம்பி இருக்காங்க, எங்க அப்பா இருக்காரு, சித்தப்பா இருக்காரு, பெரியப்பா இருக்காரு.
இருக்காரு.
இத்தனை பேர் இருக்கும் போது ஓன்ட்ட எதுக்கு நான் சொல்லணும்?
உன் சித்தப்ப இன்னைக்கு வந்தானா?
என் வயலு தரிசா கிடக்கு, என் வயல்ல ஊத்த தண்ணி பாய்ச்சிட்டு போனேன்.
உன் சித்தப்ப இன்னைக்கு வந்திருக்கானா?
இல்ல எங்க அண்ணன் வந்திருக்குல ராமதாஸ்.
இல்ல உன் மாமி வந்திருக்கானா? உங்க அண்ணன் அங்கே வந்திருக்கான். அவன் இப்போ மொட்டை மம்பட்டி ஒரு மாசம் பாய்ச்ச முடியாது. நான் தாண்டி பாய்ச்சணும். யோ ஓ பிச்சைக்காரி ஏன் பிச்சைக்காரையும் பாரு. ஒரு வயல்ல முருகவள்ளி புருஷன் குருதவள்ளி போட்டிருக்கேன்.
பர்றா முருகவள்ளிக்கு புருஷனா?
ஆமா, ஒரு வயல்ல சோளம் போட்டிருக்கேன்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல இல்ல.
ஓ வய பக்கத்துல வாரு கம்பு போட்டிருக்கேன். இந்த தண்டி கம்பம் புல்லு புடுங்கி நசுக்கி பாரு, அரிசி விழுக்குன்னு தள்ளும்.
இந்த தாண்டி கம்பெல்லாம் இருக்காது, கம்பே இவ்வளோ பெருசா இருக்கும். ஆத்தத்தா தள்ளுது.
ஓ வயலை எதுக்கு தரிசா போட்டிருக்க?
என் வயல் தரிசா கிடக்குன்னு நானே கவலைப்படல, நீ ஏன் கவலைப்படுற?
எனக்கு இல்ல, ஏன் வய பக்கம்.
ஏன்னா என்ன இதுக்கு உனக்கு கவலை வருது?
ஏய், கூலிச்சாமி மாடு கூட இதுல மேய்திரி. போடா நொக்காளி போடா, வெட்டி போடுடா தாயில் நோஞ்ச வயல போடா.
தயவு செஞ்சு கெஞ்சி கேக்குறேன், இந்த மம்புடியை வச்சு அவன் வாயை வெட்டுங்களேன்.
என்ன கெஞ்சுற? என்ன வாய வெட்ட? வாய வெட்டிட்டா உன் புருஷனா வந்து தாளம் போடுவேன்.
விடிய விடிய தாளம் நான் கூட போடுறேன்.
என்னத்தை நீ கீழே ஓட்டு போயிருவ. பவதாரணி, இன்னைக்கு ஒண்ணு சொல்றேன், இங்க என்னைக்குமே விவசாயம் பார்க்கிற ஒரு ஆம்பளைக்கு பொம்பளை என்ன செய்யணும்?
வேணா சண்முகராஜா, சண்முகராஜா என்ன என்ன பண்ணணும்?
ஒரு மொச்ச பயிரையும் கருவாட்டையும் போட்டு நம்ம மாமன் மேயன் தண்ணி வாச போயிருக்கான்னு கஞ்சி கொண்டு வரவில்லை.
சரி,
நாதியத்தை முண்டை நீ பேசிட்ட வாய்
நாதியத்தை மட்டும் நீ உனக்கு ஏன் நான் கஞ்சி கொண்டு வரணும்?
கொண்டு வரணும், கொண்டு வரணும்.
என்ன இதுக்கு நான் கொண்டு வர? உனக்கு நான் என்ன பொண்டாட்டியா?
இங்க உள்ள தள்ளிவிடுவேன்.
யாரு இந்த வாயில குத்துறண்டி இன்னைக்கு வாடி.
தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு குத்துனாருன்னு இருக்கேன். ஆறு வாயில ஊத்துவ?
ஆளு மண்டையும் சைஸுகளையும் பாரு, வாயில குத்துற மூஞ்சிய பாரு, மூஞ்சிய.
ஆறு பரம்புப்பட்டி கொத்தனாரு படுக்க போட்டு குத்துனாருமே. பறவை கொத்தனாரு படுக்க போட்டு குத்துனாரு. சம்பகோல கொத்தனாரு.
இப்ப நான் பேசுறாள். கொத்தனார் யாருமா?
யாரு?
கொத்தனார் யாரு?
அதாவது ஒரு கொத்தனாருன்ற ஒரு இல்லைன்னு வச்சுக்கவேன், நம்ம கட்டடத்தை எழுப்ப முடியாது. முக்கியமாக ஒரு கோயில் கட்டணும்னாலும் கொத்தனாருன்ற ஒருத்தர் இருந்தால் தான் அந்த கோயிலே நம்ம கட்ட முடியும்.
ஆமா, அது யாரு?
அதை வந்து அசிங்கப்படுத்தி எவனோ ஒரு இழுச்சா போய் பாடி இருக்கான்டா, அதை நீ மேடை மேடைக்கு பாடுறீ, உனக்கெல்லாம் எவ்வளோ ஏத்தம்.
மேடைக்கு பாடத்தான் வேணும். பாட்டு எழுதுனா பாட்டு எழுதுனா பாட. கொத்தனார் யாருமா?
தூத்துக்குடி கொத்தனார் யாருயா?
கொத்தனார் யாரு? ஆம்பளை.
இருக்கட்டுப்பா, அதுக்கு என்ன?
சித்தாள் யாரு?
பொம்பளை கீழே நிற்போம், கீழே நின்று கலவையெல்லாம் கலந்து கொடுப்போம் மாடியில்.
சித்தாள் எங்க நிப்ப? கீழே நிப்ப. கொத்தனார் எங்க நிப்பேன்? 3 சாமானோட நிப்பேன் சாரத்துல.
ஆமாம்,
என்னென்ன சாமியா? தூக்கு குண்டு, மட்டை கம்பு, கரண்டி. நீ சித்தாள் என்ன செய்யணும்?
கீழே இருந்து தட்டை தூக்கி கொடுக்கணும்.
சட்டியை தூக்கி கொடுக்கணும், கொத்தனார் அடிக்கணும். அப்ப தாண்டி பிரேஜ் மட்டம் எழும்பும்.
நீ அடிச்சிட்டாலும் நான் தூக்கிட்டாலும்
என்ன இப்பவே இழைக்கிற, அப்புறம் அடிச்சா என்னண்டு இழப்ப? என்ன இந்த இதுக்கு பேர் என்ன?
மண்வெட்டி.
மம்பட்டி, மண்வெட்டி.
ஆமாம், மண்வெட்டி.
இது யாரு?
ஆறு சக்தி.
இது யாருமா? சக்தி. இது யாரு?
நாங்க சிவன்.
சிவன்.
ஆ, சக்திக்குள்ள வந்திருக்காரு.
சிவன் எதுக்குள்ள வாஞ்சிருக்கேன்? படுத்துறாத பாஞ்சிருவேன்.
ஆத்தாடி, நீ வாஞ்சிட்டாலும்
என்ன நீ பாஞ்சிட்டால வந்து என்ன பேசு பேசுமா எல்லாம் என்ன பேசுறதுக்கு நீ பாஞ்சிட்டாலுங்கிற கொடுத்து பாரு.
என்னத்த பேசு பேசு நீயா? ஆ என்ன சரி இருப்பா, கொடுத்துட்டா மட்டும் நீ என்ன பண்ண போற?
என்ன பண்ணணும்?
என்ன பண்ணுவ?
இல்ல உன்னால என்ன பண்ண முடியும்?
ஓ வயல்ல தண்ணி இருக்கு, ஓ வயல்ல இது இருக்கா அது இருக்குன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
பொம்பளை இருந்தா சாதிக்கணுமா? சாதிக்க பிறந்தவன் ஆம்பளை.
யாரு சாதிக்க பிறந்தது? பெண்களும் சாதிச்சிருக்கோம்.
நீ என்னத்தை செய்து கிழிச்சு விட்ட?
நீ என்னத்தை கிழிச்சிருக்க?
ஆறு கிழிக்காமையா மம்பட்டியோட வந்திருக்கேன்.
மம்புட்டியை எடுத்துட்டு வந்தா மட்டும் போதுமா?
உன் சட்டி எங்க? உன் சட்டி எங்கடி?
மம்பட்டியை எடுத்துட்டு வந்தா மட்டும் போதுமா?
உன் சட்டி எங்க?
இருக்குல்ல.
அத்தியா கீழே ஓட்டியில என் ஜாமான எப்படி வச்சிருக்கேன்?
ஆ, எங்க வேலை பார்க்குற வரைய தானே அது உதவும்.
உன் பொழப்பு அவ்வளவுதான்.
ஆ,
என்னைக்குமே நம்மளை சாமான நம்ம கையிலே இருக்கணும்.
உன் ஜாமான உன் கையில பிடிச்சிக்கிட்டே தெரியும், அதை பத்தி கவலைப்படுற ஆளு நான் கிடையாது.
ஆமா, இத கையில பிடிச்சாதான் உனக்கு வேலை.
ஆ, அதுக்கு
சோறு பிய்ய திண்டாப்புல திம்ப. நான் இல்லாத விவசாயம் இல்லாத என்னத்தை திம்ப?
யாரு நீ விவசாயம் பார்க்குறியா?
அப்புறம் விவசாயம் பார்க்காம சிரைச்சு திங்கிறடா.
ஆ, போய் சிரைச்சு கூட தின்னு.
இங்க நச்சு புடுவேன் நச்சு.
ஆ,
போடா தாய்.
ஏமா விவசாயம் இல்லாட்டி நாங்கள் சாப்பிட முடியாது, சாப்பிட முடியாதுன்னு அந்த விவசாய போய் வயலில் வேலை பார்த்துட்டு வந்தாலும் கஞ்சி யார்கிட்ட வாங்கி குடிக்கிற?
உண்மைதாமா? அஞ்சி
ஏன் விட்டு இதை குடிக்கிற மாதிரி தானே வாங்கி வாங்கி குடிக்கிற நீ?
ஓ விட்டு இத எவனாவது பிச்சைக்காரன் வரும் அவன்கிட்ட கொடு.
ஆ, அந்த பிச்சைக்காரன் நீ தானே?
அந்த கஞ்சி வாங்கி கொடுக்கறதுக்கு, கஞ்சி காய்ச்சறதுக்கு பொன்னி அரிசி வாங்கி கொடுக்கறவன் யாரு?
யாரு?
உழைப்பாளி தாமா.
ஆ, வாங்கி கொடுத்தா மட்டும் பத்தாதுங்க, அதை அடுப்பை வேற அடுப்பை எரிச்சு அது மேலே உழப்பானையை வச்சு அந்த சோத்தை ஆக்கி குழம்ப பண்ணி வெஞ்சனத்தை வச்சு 3 வேளையும் உங்களுக்கு வாங்கு வாங்கன்னு உழைச்சு போடுறமே யாரு?
உழைப்பாளி வாங்கி கொடுத்தாதான் நீ சட்டியில ஓட்ட ஆக்க முடியும்.
பெண்கள். ஆ,
நீ உழைச்சு கிழிச்ச. உன்ன டிவியில சீரியல் பார்த்தது போதாது, இங்க வர்ற புருஷன் சும்மா கிடக்கேன், இவங்க உழைச்சு கிழிச்சு கொடுத்தாங்களாம்.
இதில் காலையில் எந்திரிச்சோன்னு ஒன்று டீ தண்ணி, மதியம் ஆயிடுச்சுன்னா சாப்பாடு ஆக்கி ஆக்கி உங்க வாயில ஊத்துறமே எதுக்காக?
அது
நம்ம புருஷன் போய் வயல்ல கஷ்டப்பட்டுட்டு வராரு, கஷ்டப்பட்ட ஜீவனை நம்ம திருப்பி கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக பெண்கள்லாம் உங்களை பார்த்து பார்த்து அப்படியே பொத்தி பொத்தி பார்த்துக்கிறோமே எதுக்கு?
ஏமா வடிக்கிறதுக்குன்னு பிறந்தவன் நீ, குடுக்கறதுக்குன்னு பிறந்தவன் ஆம்பளை.
சரி, ஏங்க கொடுக்கறதா இருந்தாலும் வடிக்கிறதா இருந்தாலும் ஆணும் பெண்ணும் சரிசமமா இருந்துகிட்டோம்னா குடும்பம் நல்லா இருக்கும்.
சரிசமமா எப்படி இருப்ப?
ஏன் இருக்கக்கூடாதா?
உலகத்தில் ஆண் இல்லாமல் பெண் இல்லை. நாமா சிவன் என்று சக்தி இல்லை.
ஏங்க பெண் இல்லாட்டி ஆண் இல்லைன்னு இருக்காங்கங்க, சக்தி இல்லாட்டி சிவன் இல்லைன்னு இருக்காங்க.
உலகத்தில் ஆண்கள் தான் பெரியவர்கள்.
என்றைக்குமே சக்தி தான் உயர்ந்தவர்கள்.
அப்படியா?
ஆமா, கண்டிப்பா.
ஆணுக்கு பெண் சரிசமம். நாங்க உலகத்துல என்ன செஞ்சாலும் நீங்க செய்றீங்களா?
என்ன செய்வீங்க அப்படி?
நான் என்னம்மா இப்படி சொல்லிவிட்ட?
நான் செய்வேன். ஆமா, நாங்க செய்வோம்.
என்ன செய்யல நாங்க? நாங்க கப்பல் ஓட்டுனா, நாங்க ஏரோப்ளேன் ஓட்டுனா, நாங்க மோட்டர் பைக் ஓட்டுனா, நாங்க ஜேசிபி ஓட்டுனா,
நானும் கப்பல் ஓட்டுவேன், நானும் ஏரோப்ளேன் படிச்சு ஓட்டுவேன், நானும் மோட்டர் பைக் ஓட்டுவேன், நானும் ஜேசிபியை ஓட்டி நோண்டிடுவேன்.
நாங்க பொக்லைன் ஓட்டுனா.
அப்படின்னா நானும் ஓட்டுவேன்.
பொக்லைன்னா தெரியலையா?
தெரியுது யாரை சொல்றேன்னு. பொருட்டா இருக்குன்னு.
அப்ப குடும்பத்துல கடைசி வரைக்கும் உங்களை வச்சு ஓட்டுனா ஆம்பளை தான் ஓட்டணும்.
கடைசி வரையும் நீ யார் ஓட்டுறியா?
ஆமா, ஆம்பளை தான்.
ஆம்பளை மட்டும் இருந்து தனி வீட்டுக்குள்ள என்ன தண்ணி ஓட்டுவ?
ஏன்னா ஓட்ட முடியாது?
பெண்கள்னு ஒன்று புள்ள இருந்தாதே புள்ள குட்டி பெத்து புள்ள குடும்பியோட நல்லா குடும்ப குட்டின்னு ஓட்டுவ.
சரி,
ஆம்பளை மட்டும் இருந்து நீ எதை ஓட்டுவ?
ஏன் ஓட்டிருக்காரு?
ஓட்டுக்குள்ள விட்டுட்டேன் ஓட்டணும்.
ஓட்டிருக்காரமா. இந்தியா வல்லரசாக வேண்டும், இந்தியாவில் உள்ள இளைஞர்களா விஞ்ஞானி ஆக வேண்டும் என்ற டாக்டர் APJ Abdul Kalam ஐயா கல்யாணம் முடிச்சாரா?
இல்ல இல்ல.
தனியா குடும்பத்தோட வச்சு குடும்பம் எல்லாம் தானே ஓட்டினாரு.
ஆமா
இந்த மேடையில் நின்று ஆடுறையில இந்த பல்பை கண்டுபிடிச்சது யாரு?
ஆமா. தால்மா சால்மா எடிஷன் ஆண் மகன்.
அவர் யாரு? ஆம்பளை தானே.
ஆமா.
ஒரு பொருளை மேல தூக்கி ஏறி கீழ் நோக்கி வரும் புவியீர்ப்பு விசை.
ஓ ஆமா.
இந்த புவியீர்ப்பு விசையை கண்டுபிடிச்சது யாரு?
ஓஹோ. ஆண்கள்.
Sir Isaac Newton.
ஆமா.
அது யாரு?
ஆண்மகன்.
ஆம்பளை தானே.
ஆமா.
முதல்ல சந்திர மண்டலத்துக்கு ரெண்டு ஆம்பளை போனானே, ஆம்ஸ்ட்ராங் ஆல்டரின்.
ஆமா.
இவங்க ரெண்டு பேரும் யாரு?
ஆண்கள்.
ஆம்பளை தானே.
ஆமா.
ஆம்பளை தானமா.
சரி, இதையே நீ சொல்ற.
இந்தியா 1947 சுதந்திரம் வாங்குச்ச. மகாத்மா காந்தியடிகள் சுதந்திரம் வாங்கி கொடுத்தார். அந்த மகாத்மா காந்தி யாரு?
ஆண்கள்.
ஆம்பளை தானே. இது ஆறறிவு படைச்ச ஆம்பளை. பொம்பளை இது அஞ்சறிவு படைச்ச மிருகத்துல பாத்திருக்கியா?
என்ன ஏங்க இருங்கங்க, நீங்க சொல்றீங்க இளைஞர்களுக்காக வாழ்ந்தாரு, இளைஞர்களுக்காக இளைஞர்களை கனவு காணுங்கள் என்று சொன்னாரு அப்துல் கலாம் ஐயா சொன்னாருன்னு நீங்க சொன்னீங்க. அதை நான் மனசார ஏத்துக்கிருவேன். ஏன்னா எனக்கு பிடிச்ச ஹீரோ வந்து அவர் தான், ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவை தான் எனக்கு வந்து தனிப்பட்ட விஷயத்துல பிடிக்கும்.
சொல்லவாமா என்ன?
இதே அனாதைகளுக்காக வாழ்ந்த அன்னை தெரசா அம்மா கல்யாணம் பண்ணாங்களா?
நீங்க சொல்றதுக்கு தான் நான் சொல்ல வர்றேன். கல்யாணம் இல்லாம ஆம்பளை வாழ முடியும்.
கல்யாணம் பண்ணாம ஒரு பெண்ணுனாலையும் கல்யாணம் பண்ணாமையும் வாழ முடியுன்றதுக்கு எடுத்துக்காட்டு அனாதைகளுக்காக வாழ்ந்த அன்னை தெரசா அம்மாவை நான் சொல்லுவேன்.
சரி, நீங்க சொல்லு.
நீ அப்துல் கலாம் ஐயாவை சொன்னீங்கன்னா
இல்ல, பொம்பளை இல்லாம நீ இருக்க முடியாது சொன்னிய.
ஆம்பளை இல்லாம நாங்க இருக்க முடியாது நீ ஏன் சொல்ற?
நான் சொல்லவே இல்லையே, நீ தான் சொன்ன.
நானும் சொல்லவு கிடையாது.
ஆம்பளை இல்லாம பொம்பளை இல்லாம ஆம்பளை குடும்பம் நடத்த முடியாது. எத்தனை குடும்பம் நடத்தல? ஆம்பளை சாதிச்சிருக்கான்.
சரி.
அஞ்சறிவு படைச்ச மிருகம் அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு விடுறாங்கல்ல, அதுல என்ன மாடு விடுவாங்க?
ஆமா. காளை மாடு.
ஏன் பொட்டை மாடை விடல?
என் பொட்டை மாடு எப்படி விட முடியும்? காளை அந்த காளை மாடை வளர்க்குறதே வீட்டில் ஒரு பொட்டை தான் வளர்க்குறோம்.
வாடி வாசல தாண்டையிலே நீ குச்சு போட்டுருவ. ஒட்டை வளர்க்கல, ஆம்பளை தான் வளர்க்கறது.
இதே வாடிவாசல்ல போய் ஒரு வீர தமிழச்சி மாடை அவுத்து விட்டு அந்த வீர தமிழச்சியோட மாடு ஜெயிச்சிச்சுன்னா மாடு ஜெயிச்சிச்சுன்னு சொல்ல மாட்டாங்க, அந்த வீர தமிழச்சி ஜெயிச்சுட்டாடா அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
மஞ்சு விரட்டு விடுறாங்கல்ல, அந்த காளையை அடக்கிறது யாரு?
யாரு?
தும்மலை பிடிச்சு. ஏன் பொம்பளை அடக்க வேண்டியதானே?
ஆம்பளை தாண்டி அடக்குறேன்.
ஏய், அந்த மாடை நீ பிடிக்காம விட்டுட்டேன்னா சொல்றேன் நான்.
விட்ட பிடிக்காம எப்படி விடுவேன்? எப்படி விடுவாங்கிறேன்?
ஆமா.
இந்த மாடு எப்படி புடி மாடாத்தான் ஆகும்?
யாரு சொன்னது?
மஞ்சு விரட்டு விடுறாங்கல்ல, மஞ்சு விரட்டுல என்ன மாடு விடுவாங்க?
வாடி வாசல் அவுத்து விடுறது கூட புடி மாடாயிரும்.
மஞ்சு விரட்டு ஏன் பொட்டை மாடை விடல?
மஞ்சள் விரட்டா காளை மாடுதே விடுவாங்க. ஏன் விடக்கூடாதா?
நீ ஓடும் போதே ஒண்ணுக்கு இருந்துருவ.
வாயில இருக்கிற
இந்த நாடகம் முடிஞ்சது, மாட்டு வண்டி பந்தயம் விடுறாங்க, அதுல என்ன மாடு விடுவாங்க?
அதுல பாவம் அந்த காளை மாடை தான் அவுத்து விடுவாங்க.
ஏன் பொட்டை மாடை விடல?
எதுக்கு?
நீ வண்டி ஓடையிலேயே சாணி ஓட்டுருவ.
சாணியா?
இந்த பறவையில மழை பெய்யுது, காலையில வயக்காட்டுல விவசாய பெருமக்கள் என்ன மாடு விட்டுவாங்க?
ஆமா, காளை மாடு.
ஏன் பொட்டை மாடை பூட்டல?
ஏன்
ராமதாசுங்கிற மாட்டை நோங்கிருவ நீ, சால் நேரம் போகாது. எல்லா விதத்திலையும் ஆம்பளை தான் சாதனை பண்ணியிருக்கோம்.
இருக்கட்டும், நீ அதையே கூட வச்சுக்கப்போ.
இருக்கட்டும்ல? இந்த இடத்துல என்ன பண்ற? போ.
வியாபாரம் பார்க்குற வியாபாரம்
என்ன வியாபாரம்?
என்ன வியாபாரம்?
நொங்கு.
நொங்கா? எப்படி உன்னை நொங்க எடுத்துருவாங்க.
அதை என்னால் என்னைய வந்து எவனாலும் எடுக்க முடியாது.
ஆமா, அதனால தனியா கிடக்க வேண்டியதுதான்.
கண்டிப்பா.
அதனால நொங்கு வியாபாரம்.
ஆமாங்க.
நானும் வியாபாரம் தான் பார்க்கிறேன்.
என்ன வியாபாரம்?
தண்ணி பழம்.
வயதை பார்த்தனே கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னம்மா ஓய்து இளநி மாதிரியே இல்லையே,
தண்ணி பழத்தை முழுசா
நான்
நொங்கு
முழுங்கிருக்கேன்.
இளநீன்னு சொல்லலையே.
நொங்கு மாதிரியே இல்லையே.
நீங்க எப்படி என்னைய பார்த்து நீங்க என் நொங்கு மேல நீங்க வந்து இதா இருக்கலாம்?
இல்லையம்மா, அணில் குடிச்ச நொங்கு மாதிரில இருக்கு.
நான் எடுத்துட்டே வரலையேங்க.
ஊடால ஓட்ட விழுந்து கிடக்க. உன்ட்ட 5 கண்ணு நொங்கு இருக்கா?
இல்ல, என்கிட்ட ஒத்த கண்ணு நொங்குதே இருக்கு.
அதானே பார்த்தேன், எப்படியோ 4 கண்ணா அணில் குடிச்சு பிடிச்சு. ரெண்டு பேரும் வியாபாரத்தையும் இந்த இடத்துல ஆடி பாடி
பாப்போமே. ஆ.
அடி கையளவு பிஞ்சைக்குள்ளே
அடி கையாளவு பிஞ்சக்குள்ளே
கணக்கில்லாத தண்ணி போலாம்.
கணக்கில்லாத தண்ணி பழம்,
இந்த தண்ணி போல காட்டுக்குள்ளே நான் பூட்ட போறேன் கலப்ப,
தண்ணி பழம் காட்டுக்குள்ளே பூட்ட போறேன் கலப்பேன்,
பறவையில ஓட்ட போறேன் நம்ம பொழப்ப.
பறவையில ஓட்ட போறேன் பொழப்பு.
கையளவு பிஞ்சைக்குள்ள கணக்கில்லாத தண்ணி மரம்,
கையாளவு பிஞ்சக்குள்ளே கணக்கில்லாத தண்ணி மரம்
தண்ணி மர தோப்புக்குள்ளே, தண்ணி மர தோப்புக்குள்ளே பூட்ட போறேன் கலப்ப, ஓட்ட போறேன் பொழப்ப.
பூட்ட போறேன் கலப்பேன். ஆலமரம் ஆலமரம் விழுது.
10,000 நானே. மைக் எங்கடா இருக்கு? அங்கே.
உனக்கு மைக்கு ரெண்டு மைக் இங்க வச்சிருக்காங்கல்ல, எந்த மைக்கில் வாங்கி வச்ச?
என்னங்க?
எந்த மைக்கில் வாங்கி வச்ச?
இது உங்களுக்கு, அது
எனக்கு,
உனக்கு,
உனக்கு, இது உங்களுக்கு, இது இந்த பிள்ளைக்கு.
ஆமா ஆமா.
நீ இந்த மைக்கில் பாடு.
டேய் சம்முராசா, டேய் இங்க தள்ளுற கூடு, இங்க வாடா, இங்க வாடா, கண்ணு மூடிட்டு வாடா. இன்னைக்கு தான் நான் மாட்டினேன்.
என்னவா
அங்கே பாடுறதுக்கு மைக்கு, அங்கே பாடுறதுக்கு இந்த என் பழத்தை சொல்றா.
முழக்கங்காலிய காசை வெட்டி போட்டுருவேன். தாலாட்ட நான் போற தானே.
தாளாட்ட நான் பிறந்தேன் தாளேலேலேலோ. சின்ன சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையிலே ஆட்டமாடு.
காசு வாங்குறீங்களா? ஆடு
காசு வாங்குறேன் முன்னாடி குத்து தைரியம் நாம்பல.
முன்னாடியா கூலி தொழிலாளி கொண்டே விடுவாங்க.
பார்த்தாக்கா ஆளு ரொம்ப முறுக்கு,
ஆனா 10 காசா உள்ளத்துல இருக்கு.
பார்த்தாக்கா ஆளு ரொம்ப முறுக்கு.
அப்படியா? அடி மேடம் ப்ரோ பார்த்து செய்யி.
சாரி ப்ரோ.
ஏற்கனவே கூலிச்சாமி சாக போகிற நிலைமையில இருக்கேன். ஆமாம் ஆமாம், கிளிப்பா நீ நைவா செய்டா.
ப்ரோ இப்ப நான் என்ன பண்ணணும்? எனக்கு சொல்லி கொடுங்க ப்ரோ.
லைட்டை ஆஃப் பண்ணுங்க தம்பி.
ஆட்டத்தை
இல்லாட்டாலும் அப்படியே
நைவா செய்டா.
நீங்க எனக்கு
லைட் ஆஃப் பண்ணாலும் புலந்துருவேன் பெரிய.
ஆமாம் நீ பெரிய. ஆமாம் நேற்று நான் ஆள் பார்க்க சொன்னேன், லப்புன்னு 2 பேரை விட்டுட்டேன். பார்த்தா ஆள் ரொம்ப.
ஆனா 10 கதை உள்ளத்திலே இருக்கு.
ஏன்னா நோட்டீஸ் இந்த பிரஸ்ல தான் அடிச்சீங்களா? லப்பு லப்புன்னு அடிக்குதே.
என் தங்கச்சி தான் ட்ரைனிங் எப்படி?
அம்மா தங்கச்சிக்கு தான் ட்ரைனிங் கொடுக்கணும், குடும்பம் நல்லா விளங்கும்டா. மச்சானே வச்சுக்கடி முந்தானே குடிச்சுலதான்.
மச்சானே வச்சுக்கடி முந்தானே முடிச்சுலதா.
உன் மேல ஆசை வச்சேன் வேற எதுக்கு மீச வச்சேன்.
ஏ மச்சானே வச்சுக்கடி முந்தானே.
சபாஷியா, நல்லா ஆடுறீங்கம்மா.
நன்றி, thank you.
நல்லா பேசுறீங்க, நல்லா பாடுறீங்க.
ஆ
நம்மளே ஆடிக்கிட்டு போய் உள்ளே கிடக்கிறதெல்லாம் நோகாமல் சம்பளத்தை வாங்கிட்டு போயிடணும்.
ஆ வழி விடணும், ஏன்னா காலையில் கிழவிஞ்சின்னு வேற இருக்கு.
What is your name? அப்படிங்களா?
ஆமா.
சரிங்கம்மா, உங்களுடைய பேர் என்ன?
ஆ என்ன கேட்டீங்க?
உங்களுடைய பேர்?
என் பேரு Pappamma.
What is your name? என்னம்மா?
பாப்பம்மா.
பாப்பம்மா.
ஆ உங்க பேருங்க?
சூப்பர் பேர். என் பேர் ஓ
ஆ
டேய், டேய், டேய்.
அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபர்.
ஆறு ஆறு ட்ரம்மா.
இப்போ அதிபர் யார் தெரியுமா? ட்ரம்மு. முன்னாடி ஜோன் பைடர், அதுக்கு முன்னாடி ஒபாமா.
சரி. ஒபாமாவா? சரி சரி, ஒபாமா.
பாப்பம்மா வேணாம், உடம்புக்கு முடியலை.
ஏன் எனக்கும் தான் முடியல,
அப்போ குளுக்கோஸ் போடவா?
நானும் வருவேன், நானும் வருவேன்.
நேத்தே போட்டேன்.
மோத்திரத்தை குடிச்சிட்டு போ.
இல்ல ஆளு பார்க்க வருதான்.
குத்துச்சாமி குத்துச்சாமி.
மதுரை புடுங்க ஏடா
போயிடாத.
அது முண்டை மோந்து வத்தன்னு ஓடிரும்.
இல்லை உன்னை விட்டுட்டு நண்டு பொந்தில் குத்திக்கிட்டு கிடப்பேன்.
தொடையில தொடை வழியே விழுகிறே.
ஒபாமா.
என் பேரை மாற்றிட்டு என்ன பேர்?
நானும் மாத்திட்டேன். நீங்க என்ன பேரு?
என் பேர் நிமிந்தடிக்கிற நீலமேகம்.
நானும் மாத்திட்டேன்.
என்ன பேர்?
என் பேரு குனிஞ்சு கொடுக்குற குருவமா.
சூப்பர் பேருமா.
வாப்போடு வரதராஜனா.
ஏய் வாயில்ல நாக்கடி வருதா தெரியும்.
ஏய், பெட்டிக்கார் பேர் தெரியுமா?
அவர் பேர் என்ன?
கையடி கார்மேகம்.
அப்ப மிருதங்கார பேரு?
புல்தடிக்கு பொன்னம்பலம்.
ஆல்ரவுண்டுக்கார் பேரு
செருப்பு அடிச்சான் செவனாண்டி. என் பேரை மாத்திட்டேன்.
என்னண்டு?
என் பேர் கடப்பாறை முனியே.
நானும் மாத்திட்டேன்.
என்ன பேர்? பொந்து கருப்பு.
புந்து கருப்பாயி.
பொந்து கருப்பாயா? சூப்பர் பொந்தா இருக்குமா?
ஏய் சூப்பர் புந்து, ஒரு எலி போல உள்ள.
நடிப்ப கல்லி. நானும் பேரை மாத்திட்டேன்.
அம்மா சத்தியமா.
என் பேர் சொக்கு.
என் பேரு சக்கு.
நம்ம ரெண்டு பேத்துக்கும் பிள்ளை பிறந்தா
முடிச்சுக்கிட்டு கூலிசாமி நக்குவியா.
என்னப்பு சித்தப்பு மீசையை திரி விட்டு வர வாடை. அது குளிச்சாமியா வளையங்குளத்தையே கலக்கிட்டேன். சட்டியில் தண்ணியை கொடு, விஷத்தை கலக்கிடுவேன். உண்மையான பேர் என்ன?
பவதாரணி.
Bhavadharani. My name is Shanmugaraja.
அவர் பேர் ராமதாஸ், அவர் பேர் கூலிச்சாமி.
ஐயோ,
நோட்டீஸில் பார்த்துட்டேன் எல்லா பேரையும்.
I love you.
அப்படின்னா என்ன?
I love யூன்னா தெரியாதா?
தெரியாது மாமா.
வாடி நொங்கு வெட்ட போறதுண்டா அர்த்தம்.
எனக்கு வெட்ட தெரியாது.
கூட்டிட்டு போறவங்க நொட்டிடுவாங்க.
ஆ சரி.
உங்களை நான் காதல் பண்றேன்.
காதல் பண்ணி பண்ணி பண்ணி
காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி உன்னைய கடை.
கொஞ்சம் அமைதியா. ஐயோ மூஞ்சி எப்படி போகுது? நானும் சோகத்துல இருக்கேன். கோபால்.
மாலா.
என்ன பழைய ஜெமினி கணேசன் படம் மாதிரி ஆகிப்போச்சு.
காதலிக்கிறது சரி, கல்யாணம் பண்றது சரி. ஐயோ இதே இந்த சப்பு சப்புரிய. கோபால்.
என்னடா மிஞ்சிட்டேன்? என்ன அந்த கேசாடாண்ணா?
சோகத்துல இருக்கேன் பேசாம. கோபால்.
மாலா.
காதலிக்கிறது சரி, கல்யாணம் பண்றது சரி. கோபால்.
மாலா.
காதலிக்கிறது சரி, கல்யாணம் பண்றது சரி. கோபால்.
மாலா.
எடை.